வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள மூணாவது அதிகாரமான நீத்தார் பெருமையில உள்ள மூணாவது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா இருபத்தி மூணாவது குறள். அதுக்கான கதை என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் நடந்ததையும் பார்த்துக்கலாம். சேரன், செழியன், சேந்தன்கிற மூணு பசங்க மகாமுனி மகிழ்வரசன் அப்படிங்கிற ஒருவரோட பெருமையை கேள்விப்பட்டு, அவர் ஒரு பெரிய மகான்னு கேள்விப்பட்டு அவரோட விலாசத்தை வாங்கி அவர் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. அது வரைக்கும் பார்த்திருக்கோம். இப்ப என்ன ஆகுதுன்னு இனிமேல பார்க்கலாம். அவர் ஒரு பெரிய துறவியா இருப்பாரு, தியானத்துல இருப்பாரு. நம்ம போய் கதவை தட்டலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டு அவங்க தட்டலாமா வேண்டாமான்னு அப்படி பிரியா- எத்தனிக்கும் போது அங்க வந்துட்டு இன்னொருத்தர் வர்றாரு. அவர் ஒரு இளம் துறவி வர்றாரு. துறவி வந்த உடனே அவர் பேரு இளைய நம்பி அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே, அப்படின்னா நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்க, பெரிய துறவியை பார்க்க வந்திருக்கீங்களா, அவர் தான் மகிழ்வரசனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அந்த பதில்ல வந்துட்டு அந்த இளைய நம்பி சொல்றதுக்கு முன்னாடியே அங்க உள்ள இருந்து ஒருத்தர் வர்றாரு. நான் தான் மகிழ்வரசன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பசங்களையும் பார்த்து கேக்குறாரு. கேட்ட உடனே, என்னது நீங்க தான் துறவியா, ஆனா அவர் காவி உடை எதுவுமே இல்லையே, நீங்க மகான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்கப்போவே அவர் சொல்றாரு, ஆஹ் சரி கொஞ்சம் இருங்க பசங்களா, நான் அது இதுக்கு முன்னாடி இந்த இளைய நம்பிட்ட என்னன்னு கேட்டுட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த இளைய நம்பி சொல்றாரு, எனக்கு நீங்க தான் ஞானம் கத்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஞானம் நான் உனக்கு கத்து தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்வரசன் யோசிச்சுட்டு சொல்றாரு, சரி இந்த ஆஹ் ஊர் எல்லாம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் தூரத்துல போனீங்கன்னா அடுத்த ஆஹ் அரசனோட ஊர் வந்து ஆரம்பமாகுது. அந்த நாடு பேர் என்னன்னா மயிலை அப்படின்னு சொல்றாரு. அந்த மயிலையில இருக்கிற அரசனான மணாளனை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் நீ பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு, அப்புறமா நான் உனக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஞானம் வந்து போதிக்க முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்ட உடனே அவரும் இளைய நம்பியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் புறப்படுறதுக்கு தயாராகிறாரு. அப்ப அந்த பசங்க கேக்குறாங்க, நீங்க அப்படின்னா துறவி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்வரசன்ட்ட. அவர் வந்து ஆஹ் உள்ள பாக்குறாரு. உள்ள பார்த்தா மகிழ்வரசனோட வயதான பெற்றார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமா தான் இவர் வந்து அந்த மகான் நிலையை எட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத இளைய நம்பி இவங்களுக்கு சொல்றாரு. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்போ அதுக்கு மகிழ்வரசன் சொல்றாரு, நான் காட்டுக்கு போய் தவம்லாம் செய்யல, ஆனா என்னோட பெற்றோருக்கு தான் பணிவிடை செஞ்சிருக்கேன். அது மட்டும் அல்ல, நான் வந்து ஐம்புலன்களையும் அடக்கி அறத்தை மட்டுமே வந்து செய்வேன், அதனாலதான் எனக்கு வந்துட்டு இந்த இதெல்லாம் சாத்தியமாயிற்று அப்படின்னு சொல்றாரு. இதை கேள்விப்பட்டோடனே அந்த பசங்களுக்கு புரியுது. அப்பதான் ஐம்புலன்களையும் அடக்கி அறத்தை செஞ்சோம்னா அந்த மகானோட பெருமையே வந்து அளவரியது, அந்த பெருமை தான் உலகத்துல உயர்ந்த பெருமை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சோடனே இளைய நம்பி புறப்பட்டு அவர் அடுத்த நாட்டுக்கு மயிலை மன்னரான மணவாளனை சந்திக்கிறதுக்கு கிளம்புறாரு. கிளம்பும் போது அந்த பசங்களும் சொல்றாங்க, நாங்களும் உங்க கூட வர்றோம், வந்து அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க நாலு பேரும் கிளம்பி போறாங்க. இதுதான் இன்னைக்கு என்ன கதை. நாளைக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கான குறள் என்னன்னா, இருமை வகை தெரிந்தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு. அதாவது பொருள் என்னன்னா, இம்மை மறுமை போன்ற இரண்டிரண்டாக உள்ளவை அறிந்து அறத்தை செய்த மகானின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. மீண்டும் நாளைக்கு இன்னொரு கதையில சந்திப்போம். நன்றி.